அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து அடக்கியாளும் வல்லோனாம் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அவன் அருளிய அத்துணை இறை தூதர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்து நன்மக்களின் மீதும் இறுதியாய் உறுதியாய் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு அடிய அடியார்களின் உடலில் கலந்த குருதியாய் வந்த நமது முஸ்தபா ரசூலே கரீம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்து நன்மக்களின் மீதும் இன்னல்கள் பல கண்டு தம் இன்னுயிரையும் மீத்து இந்த தூய இஸ்லாமிய மார்க்கத்தினை நம்மிடையே கொண்டு சேர்த்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்களின் மீதும் பின்வரும் சமுதாயத்திற்கு முன்னரே நல்லறம் செய்த சத்தியத்தின் இமாம்களின் மீதும், குறிப்பாக எங்கெல்லாம் இறை செய்தி ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் தம் இறக்கையை விரிக்கும் அல்லாஹுடைய அருள்பாலிக்கும் வானவர்கள் சூழ்ந்துள்ள இந்த சபையில் அமர்ந்துள்ள நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் பொழிவதாக என்று கூறி என் சிறு உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகம் முழுவதும் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினாலும் மாபெரும் உதவியினாலும் அல்லாஹுடைய இஸ்லாமிய மார்க்கம் அபரிமிதமான வளர்ச்சியை கொண்டுள்ளது. இந்த நட்பேற்றினையும் இந்த உத்வேகத்தையும் நமக்களித்த அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். நம்முடைய இரட்சகனாகிய அல்லாஹுடைய இந்த Way to Paradise, அவன் நடத்தி வரும் இந்த Way to Paradise சபை சபையின் மூலமாகவும் வாராந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையிலே சத்தியத்தை தெளிவுபடுத்துவதற்காகவும் சத்தியத்தை அறிந்து கொள்வதற்காகவும் சத்தியத்தை வாழ்வில் நடைமுறைப்படுத்துவதற்காகவும் இந்த அமர்வினை அல்லாஹுடைய கிருபையினால் நம்முடைய சகோதரர்கள் நடத்தி வருகிறார்கள். அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை மக்களுக்கு அறிவிக்கிறார்கள். அது என்னவென்றால், என்னுடைய அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதற்கேற்ப அவனிடம் நான் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைவு கூறும்போது நான் அவனுடன் இருப்பேன். அவன் என்னை தன் உள்ளத்தில் நினைவு கூர்ந்தால் நானும் அவனை என் உள்ளத்தில் நினைவு கூறுவேன்.
அவன் என்னை ஓர் சபையோர் மத்தியில் நினைவு கூர்ந்தால் அவர்களை விட சிறந்த ஒரு சபையில் அவனை நான் நினைவு கூர்வேன். அவன் ஒரு ஜான் அளவுக்கு என்னை நெருங்கினால் நான் அவனிடம் ஒரு முழம் அளவு நெருங்குவேன். அவன் ஒரு முழம் அளவுக்கு என்னை நெருங்கினால் நான் வலதும் இடதும் விரித்த இரண்டு கைகளின் நீள அளவுக்கு அவனை நெருங்குவேன். அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் அவனை நோக்கி ஓடிச் செல்வேன். அந்த அடிப்படையிலே இந்த சபையிலே வாரந்தோறும் அல்லாஹ்வை நாம் நினைவு கூறுகிறோம். நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீறாதவன், அவன் மிக்க உண்மையாளன், அவனுடைய தூதரும் மிக்க உண்மையாளர். அந்த அடிப்படையிலே வாரந்தோறும் இங்கே அல்லாஹ்வை நினைவு கூறும் பொழுதெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய மிகச்சிறந்த சபையாகிய வானவர்களை கொண்டுள்ள அந்த சபையில் இந்த சபையை அல்லாஹ் நினைவு கூறுகிறான். இந்த நற்பேற்றினை அளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இது தொடர்ந்து கியாமத் நாள் வரைக்கும் இது நீடித்து செல்ல துவா செய்த வண்ணமாகவும் என் உரையை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தொப்புள் கொடி உறவுகளாகிய இந்து, கிறிஸ்தவ மற்றும் நாத்திக கொள்கையுடைய என்னுடைய எங்களுடைய அன்பர்களே, முதலில் இஸ்லாம் என்ற இஸ்லாம் குறித்த சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லிடுறோம். அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை வந்து முஸ்லீம்கள் வந்து அதிகமாக பிரயோகப்படுத்துகிறார்கள். அது நிச்சயமாக நீங்கள் அனைவரும் அறிந்ததே. அல்லாஹ் என்றால் முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய இறைவன். அல்லாஹ் என்பது எந்த ஒரு அதாவது கடவுளுக்கு பலகீனம் ஏற்படுத்த முடியாத ஒரு சொல். அதைத்தான் முஸ்லீம்கள் வந்து அல்லாஹ் என்கிறோம். நம்மை உங்களையும் எங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு ரட்சகன், அவனுடைய பேர் அல்லாஹ். இந்த பெயருக்கு எந்த பலகீனமும் ஏற்படுத்த முடியாது. அதனால்தான் பிரத்யேகமாக முஸ்லீம்களாகிய நாங்கள் அதை உபயோகப்படுத்துகிறோம். அதே போல முஸ்லீம் என்ற சொல்லுக்கு அந்த அல்லாஹ் ஒருவனாகிய அந்த நாயனுக்கு கீழ்ப்படிந்தவன், அது டோட்டலி சரண்டர் ஆஃப் அல்லாஹ். இஸ்லாம் என்ற சொல்லுக்கு சாந்தி, சமாதானம். ஒருவன் அல்லாஹ் என்ற ஒரு இன ஒரு இறைவனுக்கு கீழ்ப்படிந்து விட்டால் அவன் முஸ்லீம் ஆகிறான், கீழ்ப்படிந்தவனாகிறான். அதன் மூலம் அவனுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் இங்கே கிடைத்து விடுகிறது. அதன் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் அவன் சாந்தி சமாதானத்தை அடைகிறான். இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதுதான் பிறர் நலம் பேணுதல். இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மூலாதாரங்கள் ரெண்டு. ஒன்று குர்ஆன், அல் குர்ஆன் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அல் குர்ஆன் என்பது அல்லாஹுடைய திருவேதமாகும். இது அல்லாஹுடைய வார்த்தை. இன்னொன்று ஹதீஸ் என்பார்கள். அது என்னவென்று சொன்னால், அல்லாஹ் நபிகள் நாயகம் அவர்களுக்கு கொடுத்த சமுதாயத்தை எப்படி வாழ்விப்பது என்று அல்லாஹ்வின் மூலமாக கொடுத்த ஞானம்தான் இந்த ஹதீஸ். இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மூல ஆதாரங்கள். இதை கொண்டுதான் இந்த பிறர் நலம் பேணுதல் என்ற இந்த ஒரு பண்பினை நாம் இன்ஷா அல்லாஹ் சிறு விஷயமாக சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் அது அதை பற்றி பிறர் நலம் பேணுதல் என்று சொன்னால் பல நேரம் பேசலாம். ஆனால் கொடுத்த நேரத்தை கொண்டு சிறு சிறு விஷயங்களை கொண்டு குர்ஆன் ஹதீஸை கொண்டு நம்ம சொல்கிறோம்.
குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், எவர் ஒருவர் ஆத்மா எவர் ஒருவர் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ, எவர் ஒருவர் ஒரு ஆத்மாவை தக்க நியாயமின்றி கொலை செய்வாரோ அவர் மனிதர்கள் யாவரையும் கொலை செய்வதற்கு சமம். ஆனால் எவர் ஒரு ஆன்மாவை வாழ வைக்கிறாரோ அவர் மக்கள் யாவரையும் வாழ வைப்பதற்கு சமம். ஸோ இந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய வேதமாகிய குரான்ல சொல்லப்படுது, தீவிரவாதம் வன்முறை இரண்டையும் அழித்து அன்பு காட்டுதல் மூலமாக இஸ்லாம் வந்து பிறர் நலம் பேண சொல்லுது. அதே போல இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. அதுல முதல் வந்து கலிமா. கலிமா என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறுதி இறை தூதர் ஆவார். சரிங்களா? இந்த கலிமாவை பொறுத்த வரைக்கும் இதை மனதால் ஏற்று வாயால் மொழிந்து வாழ்வில் ஒருவர் நடைமுறைப்படுத்திவிட்டால் அவர் முஸ்லீம். இந்த கலிமாவை ஒருவர் சொல்லிவிட்டால் அவருக்கு இந்த பிறர் நலம் பேணுதல் என்ற விஷயம் இஸ்லாம், அவர் ஏற்றுக்கொண்ட இஸ்லாம் சார்ந்து தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கும். இரண்டாவது தொழுகை. தொழுகை என்பது இன்று உலக அளவில் வந்து இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுவர்கள் எல்லாருமே நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றேன் என்று சொல்லும் பொழுது தொழுகையை முதற் காரணமாக சில பேர் சொல்லுவாங்க. ஏன்று சொன்னால், அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள், வீழ்த்தப்பட்ட மக்கள் பல பேர் இருப்பாங்க. இந்த மக்கள் எல்லாம் வந்து ஒருவர் வந்து அரவணைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து அது மிகச்சிறந்த ஒரு தட்டு தட்டு நிறைய சாப்பாடு கொடுத்தா கூட அவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் கை கொடுத்து பார்த்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதனால பல மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பல பேர் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கான காரணம் இந்த தொழுகையும் ஒன்று. ஏனென்று சொன்னால் தொழுகையில் நம்ம வந்து எந்தவித பேதமும் பார்க்காம பக்கத்தில் நின்று அவங்களோட தோளோடு தோல் ஒட்டி காலோடு கால் ஒட்டி நம்ம உரசி நின்று அவங்கள தொழும்போது இறைவனுக்கு முன்னாடி அனைவரும் சமம் என்ற ஒரு சமதர்மத்தை சமதர்மத்தை தொழுகை போதிக்கிறதால இதுவும் பிறர் நலம் பேணுதலாகவே அமையுது. அடுத்த கடமையான நோன்பு. நோன்பை பற்றி சொல்லும் பொழுது இது மன இச்சையை போக்கக்கூடியது. மன இச்சையை போக்கக்கூடிய இடத்துல கூட நோன்பை நோன்பாளியாக ஒருவர் இருக்கும் பொழுது அந்நிய பெண்ணை பார்க்க மாட்டார். தன்னுடைய மனைவியை கூட தவறான கண்ணோட்டத்தில் நடந்து கொள்ள மாட்டார். இந்த நோன்பின் மூலமாக மிகப்பெரிய இது பயிற்சியாகவே அமைகிறது. பிறர் மனைவி இச்சையுடன் பார்க்கக்கூடியதோ அல்லது பிறர் பொருளை அபகரிக்கக்கூடியதோ இதை போன்ற விஷயங்களும் பிறர் நலத்தில் பேணக்கூடியதாகத்தான் அமையும். நான்காவது ஜக்காத். ஜக்காத் என்பது நம்முடைய செல்வங்களை தூய்மை, ஒரு மனிதனுடைய செல்வங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் அவனுடைய பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துவதற்காக இறைவன் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சட்டம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறார் சொன்னால் இரண்டரை சதவீதம் இல்லாதவருக்கு கொடுக்கணும். அதாவது பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார் சொன்னால் ரெண்டரை சதவீதம் இருநூத்தம்பது ரூபா அவர் கொடுத்தாகணும். அது மாதிரி ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் தான் சகாத். இதன் மூலியமாக கூட பிறர் நலம் பேண முடியும். ஹஜ்ஜு கடமை என்பது கடைசியான கடமை. இது அவர்களுக்கு வசதி இருக்கிறவர்கள் மீது கடமையாகிறது. இந்த ஹஜ்ஜில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாட்டு மக்களும் ஒரு இடத்துல கூடுவார்கள். இன்னும் கொஞ்ச நாள் ஹஜ்ஜு பெருநாள் இருப்பது, அந்த நாளில் கூட எல்லா மக்களும் ஒரு ஒரு இடத்துல கூ கூடுவாங்க. அரஃபா என்ற ஒரு மைதானத்தில் கூடுவாங்க. இந்த கூடுதலில் கூட பார்த்தீங்கன்னா எந்தவித ஜாதி மத பேதமின்றி, கருப்பர் வெள்ளையர் எந்தவித இன பாகுபாடின்றி எல்லாருமே ஒன்று கூடுவாங்க. இதுவும் பிறநல பேணக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் அமையும். இது கடமைகள் ஒரு விஷயம். இன்னும் திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்றான், தனிநபர் ஒழுக்கத்திலையும் பிறர் நலம் பேண முடியும்னு சொல்றான். அப்படி என்னன்னு சொல்றான்னு சொன்னா அந்த வசனத்துல, முஃமின்களே, ஒரு சமூகத்தார் பிரியதொரு சமூகத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம். பரிகாசம் சொன்னா கிண்டல், கேலி, நையாண்டி, அது மாதிரி கேவலமா பார்க்கறது எல்லாமே. ஏனெனில் பரிகசிக்கப்படுபவர் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். அவ்வாறே எந்த பெண்களும் மற்றெந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். ஏனெனில் இவர்கள் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். இன்னும் உங்களில் ஒருவருக்கொருவர் பழித்துக் கொள்ளாதீர்கள். இன்னும் உங்களில் ஒருவரை ஒருவர் தீய பட்ட பெயர்களால் அழைக்காதீர்கள். நம்பிக்கை கொண்ட பின் அவ்வாறு தீய பட்ட பெயர் சூட்டுவது மிக கெட்டதாகும். எவர்கள் இவற்றிலிருந்து மீளவில்லையோ அத்தகையவர்கள் அநியாயக்காரர்கள் அவர்கள். ஸோ தீய பட்ட பெயர் வைக்கிறதோ மற்றவங்களை கிண்டல் செய்யறது கூட மற்றவங்களோட மனதை நோகடிக்க செய்யறது. ஒருத்தர் கருப்பாக இருக்கார் சொன்னால், ஒருத்தர் ஒரு ஒரு குற்ற ஒரு உடலில் குறைபாடுகளோ இருக்கிறார் சொன்னால் அவரை வந்து தீய பட்ட பெயரிட்டோ அவர் மனசு புண்பட புண்படாமல் நடந்துக்கிறது கூட பிறநலம் பேணுதலாகத்தான் இஸ்லாம் வந்து சொல்லி காட்டுது. இன்னொன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவர்களை பற்றி குர்ஆன்ல இறைவன் சொல்றான், நபியே நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர். அவர் மிகச்சிறந்த நற்குணம் பொருந்திய ஒரு மனிதராக, இறை தூதராக இருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாதையில் இருக்கக்கூடிய பாதையில் சிரமங்களை தரு தரக்கூடிய ஒரு பொருளை பொருளை வந்து நீங்கள் மற்றவங்களுக்காக அகற்றுறீங்கன்னு சொன்னால் கூட அது கூட இறை நம்பிக்கையோட ஒரு கிளை, இறை நம்பிக்கையோட ஒரு அம்சம்னு சொல்கிறாங்க. அதே போல் அன்னையரை புண்படுத்துவது, அடுத்தவருக்கு தர வேண்டியதை தர மறப்பது, அடுத்தவருக்கு உரியதை தருமாறு கேட்பது, பெண் சிசுக்களை உயிருடன் புதைப்பது ஆகியவற்றை அல்லாஹ் தடை செய்துள்ளான். மேலும் தேவையின்றி அதிகமாக பேசுவது, அதிகமாக கேள்வி, யாசகம், செல்வத்தை வீணாக்குவது இவற்றை அல்லாஹ் வெறுத்துள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஸோ தீய பண்புகளை வெறுக்கிறது மூலம் வெறுக்கிறது கூட நிச்சயமாக அது பிறர் நலம் பேணுதலாக கூட இருக்கும். அதே போல கணவனை இழந்த விதவை பெண்ணுக்காகவும் ஏழைக்காகவும் பாடுபடுகிறவர், இறை வழியில் அறப்போரை புரிந்தவர் போன்றவர், அல்லது இரவில் நின்று வணங்கி பகலில் நோன்பு நோற்றவர் போல அவர். ஸோ அடுத்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி செய்யறது கூட இஸ்லாம் என்ன சொல்லுது, பிறர் நலம் பேணுதலாகத்தான் சொல்லுது. அதே போல ஒரு சம்பவத்தை நபிகள் நாயகம் தன்னுடைய சபையில் சொல்றாங்க. ஒரு மனிதர் ஒரு பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவருக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. அவர் வழியில் ஒரு கிணற்றை கண்டார். உடனே அந்த கிணற்றில் இறங்கி தண்ணீர் குடித்தார். பிறகு கிணற்றை விட்டு இறங்கி வரும்பொழுது ஒரு நாய் ஒன்று தாகத்தால் தவித்து நாக்கை தொங்கவிட்டபடி ஈரமண்ணை நக்கி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்தார். உடனே அந்த மனிதர் தம் மனதிற்குள், இந்த எனக்கு ஏற்பட்டது போன்றவே இந்த இந்த நாய்க்கும் வந்து கடுமையான தாகம் ஏற்பட்டிருக்கிறது போல என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அந்த கிணத்தில் இறங்கி தன்னுடைய சாக்ஸ் சொல்லுவோம்ல, தன்னுடைய காலுறையை கொண்டு வாயால் கவ்வியபடி அதை கொண்டு வந்து மேலே வந்து அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டினார். இதற்கு நன்றியாக அல்லாஹ் அந்த மனிதனின் பாவங்களை மன்னித்தார் என்று நபிகள் நாயகம் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது அங்கிருந்த நபித்தோழர்கள் அவரை பார்த்து கேட்குறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மிருகங்களுக்கு உதவும் விஷயத்திலும் எங்களுக்கு மறுமையில் நற்பலன் கிடைக்குமா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆம், உயிருடைய பிராணியை பிராணி ஒவ்வொன்றின் விஷயத்திலும் அதற்கு உதவும் பட்சத்தில் மறுமையில் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும் என்று அவர்கள் கூறினார்கள். இப்படியாக ஒரு சின்ன உயிரினத்தின் மேலே இறக்கப்படுவதன் மூலமாக கூட இஸ்லாம் வந்து பிறர் நலத்தை பேணுதை பிறர் நலம் பேணுதல் என்ற விஷயத்தை இஸ்லாம் வந்து தெளிவாக எடுத்து சொல்லுது. அதே போல ஒரு முஸ்லீம் மரம் ஒன்றை நட்டு அதிலிருந்து ஒரு மனிதனோ அல்லது மற்ற உயிரினங்களோ உண்டால் அதன் காரணத்தால் ஒரு தர்மம் செய்ததற்கான பிரதிபலன் அவருக்கு கிடைக்காமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சு சொன்னால், ஒரு மரத்தை நட்டால் கூட, அதாவது சோசியல் சர்வீஸ் சொல்லுவாங்க, சில பேர் சோசியல் சர்வீஸ் பேர் வாங்குறதுக்காக பண்ணுவாங்க. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது, மறுமையில் பிரதிபலனை எதிர்பார்த்தவராக நீங்கள் மரம் செடி நட்டு கொடி நட்டால் கூட அதிலிருந்து ஒரு மனிதனோ அல்லது ஏதாவது ஒரு பிராணியோ உண்டா அதுவும் உங்களுக்கு மறுமையில் வந்து பிரதிபலன் சொல்லி இதுவும் ஒரு பிற பிறர் நலம் பேணுதல் தான் அப்படின்னு சொல்லுது. இதை விட இன்னொன்று சொல்லுவாங்க, வானவர் ஜிப்ரில், அதாவது கிறிஸ்தவர்கள் கேப்ரியல் சொல்லுவாங்க, முஸ்லீம்கள் வானவர் ஜிப்ரில் சொல்லுவாங்க. அவர்கள் வந்து அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து குர்ஆன் சம்பந்தமான விஷயங்களையும் பல விஷயங்களை சொல்லிட்டு போவாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைன்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. அப்படி வர்றவங்க ஒரு நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களை நேசிக்கிறதை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு கட்டத்தில் வானவர் ஜிப்ரில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எங்களுக்கு வாரிசு ஆக்கிடுவாங்களோன்னு சொல்லி நான் ஒரு மா ஒரு விதமான பதட்டம் ஆகிட்டேன், ஒரு மாதிரி ஒரு ஒரு எண்ணம் என் மனசில் வந்துருச்சு. அந்த அளவுக்கு பக்கத்து வீட்டாருங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை நேசிக்கணும்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு சபையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை, முஸ்லீம் இல்லை, அவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை, அவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை அப்படின்னு சொல்லி மூன்று தடவை சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு விஷயத்தை மூன்று தடவை உச்சரித்துட்டாங்களோ அதை நபித்தோழர்கள் புரிந்து கொள்வாங்க. நிச்சயமாக அந்த விஷயம் ஒரு உறுதியான விஷயம், உறுதி செய்யப்பட்ட விஷயம்னு புரிஞ்சுப்பாங்க. அப்போ கேட்கும்போது யார் ரசூலுல்லாஹ் அவங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எவனுடைய நாச வேலைகளிலிருந்து அவனுடைய பக்கத்து வீட்டுக்கார் அண்டை வீட்டார் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கோட் பண்ணுறாங்க. அதே போல் நபித்தோழர் அபுத்தர்னு ஒருத்தங்க இருக்காங்க, அபுத்தர் அலி அல்லாஹ். அந்த அபுத்தர் அலி அல்லாஹ் கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உபதேசம் பண்ணுறாங்க. அபுதரே, நீங்கள் குழம்பு சமைத்தால் அதில் அதிகமாக தண்ணீர் சமை தண்ணீர் சேர்த்து கொள்வீர்களாக, உம்முடைய பக்கத்து வீட்டாரையும் கவனித்துக் கொள்வீராக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழம்பு செஞ்சால் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி பக்கத்து வீட்டுக்காரங்க கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுங்க, கொடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்களை அரவணைச்சுக்கோங்க, இது மிகச்சிறந்த நன்மைன்ற மாதிரி சொல்லி காட்டுறாங்க. அதே போல் பக்கத்து வீட்டுக்காரர்கள் பசியுடன் இருக்க வயிறு நிரம்ப உண்பவன் வந்து ஒரு முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி ஒரு பண்பையும் சொல்லி காட்டுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு பல விஷயங்களை வந்து இஸ்லாம் வந்து பிறர் நலம் பேணுதல் என்ற அடிப்படையில் சொல்லி காட்டும். இஸ்லாத்தை நீங்கள் வந்து எந்த வகையில் நீங்கள் அலசி ஆராய்ச்சி பண்ணாலும் இந்த பிறர் நலம் பேணுதல் எல்லா விஷயத்திலும் அப்படி தொடர்பாகவே வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இதில் ஹைலைட்டான விஷயம், அதாவது நீங்கள் பிறர் நலம் பேணுதல் சொல்லி இஸ்லாம் சொல்கிற எல்லா விஷயத்தையும் கீழிருந்து மேலாக நீங்கள் அடுக்கிக் கொண்டே போனீங்கன்னா முத்தாய்ப்பா கடைசியாக ஹைலைட்டாக ஒரு கோபுரத்தில் ஒரு மாணிக்கங்கள் சொல்லுவாங்களா, அது மாதிரி மிகச்சிறந்த ஒரு விஷயமா முஸ்லீம்களுக்கு ஒரு மிகச்சிறந்த விஷயமா நிற்கிறது சத்தியத்தை பிற அறியாத மக்களுக்கு தெரியாத மக்களுக்கு எடுத்து வைப்பது. இதுதான் பிறர் நலம் பேணுதல்ல எனக்கு தெரிந்த வரைக்கும் மிக மிகப்பெரிய விஷயம், மிகச்சிறந்த விஷயம். அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணுறோம் முஸ்லீம்களாகிய நாங்கள் வந்து மக்களுக்கு பிறர் நலம் பேணுதல் என்ற அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து சொல்லணும். நிச்சயமாக இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்தவித நிர்பந்தமும் இல்லை. ஆனால் இறைவன் அடுத்த வாரத்தில் சொல்கிறான், அசத்தியத்திலிருந்து சத்தியம் தெளிவாக பிரிந்து விட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறான். அதனால் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், நாங்கள் வந்து இஸ்லாத்தை பிறர் நலம் பேணுதல் என்ற அடிப்படையில் மக்களுக்கு சொல்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இந்த சபையும் வந்து வாரம் வாரம் வந்து இயங்குது. அந்த அடிப்படையில் தான் மக்கள் முஸ்லீம்களாகிய நாங்களும் சரி, முஸ்லீம்களுக்கே நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னால், நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் பிறர் நலம் பேணி கொண்டே இருக்கிறோம். அதில் மிகச்சிறந்த விஷயம் தாவா. அதை வந்து என்ன பண்ணணும், மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாவுக்கு மிக பரி மிக ரொம்ப நெருக்கத்தை பெற்ற செயல் செயல் வந்து தாவா தான். சரிங்களா? நபிமார்களோட தலையாய பணியும் அதுதான். நீங்கள் ஒரு சத்தியத்தை அறிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அதுங்க நீ மற்றவங்களுக்கு சொல்லி ஆகணும். அதுவும் நான் முஸ்லீம்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மளோட உறவாடுகிறவர்கள், நம்மளோட நண்பர்கள், நம்மளோட வியாபாரம் செய்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இஸ்லாத்தை வந்து நீங்கள் வந்து கொண்டு செல்லணும். இது பிறர் நலம் பேணுதலில் மிகச்சிறந்த விஷயமாக சொல்கிறோம். அதன் அடிப்படையிலேயே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு உதவியை கொண்டு பிறர் நலம் பேணுதல் என்ற அடிப்படையிலே அல்லாஹுடைய சத்தியத்தை தெரியாத மக்களுக்கும் புரியாத மக்களுக்கும் அறியாத மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி, அதே நேரத்தில் மரணம் என்ற ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தியவனாகவும் இந்த சபையில் அனைவரும் கலிமா என்ற ஒரு விஷயத்தை மீண்டும் ஒரு ஞாபகத்தோடு நம்ம எல்லாரும் சொல்லாமா இன்ஷா அல்லாஹ்? ஏன்னு சொன்னால் மரணம் என்றது ஒரு முஸ்லீமுக்கு எந்த நேரத்தில் வரும்னு தெரியாது. அதே அது கலிமா நம்ம நாவில் வந்து கலிமா எந்த நேரம் இருக்குன்னு சொன்னால் கலிமாவோடு இருக்கணும். அதன் அடிப்படையில் வந்து நம்ம இப்போ சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ், எல்லாரும் சொல்லுவோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் சாட்சியம் கூறுகிறேன், வணங்க தகுதியான இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சியம் கூறுகிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் நல் அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கின்றார். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.